சாணக்கியர் கூறிய பணம் பற்றிய ஐந்து முக்கிய விதிகள். விதி ஒன்று, பணத்தை எளிதாக நினைக்காதே. சாணக்கியர் சொன்னார், பணம் எளிதாக வந்தா அது அதைவிட எளிதாக போயிடும். பணத்துக்கு மதிப்பு கொடுத்தவன் தான் அதை கையில் வைத்திருக்க முடியும். விதி இரண்டு, வருமானம் மட்டும் போதாது. பணம் சம்பாதிக்கிறதுக்கும் பணம் தக்க வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. செலவை கட்டுப்படுத்தாதவன் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஏழைதான். விதி மூன்று, பணத்தை ரகசியமாக வைத்துக்கொள். சாணக்கியர் சொல்றாரு, உன் பணம், உன் திட்டம், உன் பலவீனம் மூன்றையும் எல்லாருக்கும் சொல்லாதே. ரகசியம்தான் பாதுகாப்பு. விதி நான்கு, பணம் உனக்காக வேலை செய்யணும். நீ பணத்துக்காக வேலை செய்யறதை விட பணம் உனக்காக வேலை செய்யணும். அதுதான் புத்திசாலி மனிதனின் நிதி வாழ்க்கை. விதி ஐந்து, கஷ்ட காலத்துக்கு தயாராகு. பணம் இருக்கும் காலத்தில் சேமிக்காதவன் பணமில்லாத காலத்தில் அழுதாலும் பயனில்லை. எதிர்காலம் தயாராக இருப்பவனை ஏழை ஆக்காது. சாணக்கியர் சொன்ன இந்த ஐந்து விதிகளில் ஒன்றையாவது இன்று வாழ்க்கையில் கொண்டு வாங்க. உங்கள் பணநிலை நிச்சயம் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படியான வீடியோக்காக TamilMindPower சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.